திருக்குறள் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து பாடல் 2. கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: கற்றதனால் கல்வியை கற்பதனால், ஆயன உண்டாகும், பயன்னா லாபம். ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது அதனால நமக்கு என்ன பயன் இருக்குதுன்னு எதிர்பார்ப்போம்ல. அப்ப அதனால் கல்வியை கற்பதனால் என்ன பயன் இருக்குது, லாபம் கிடைக்குது. என் என்னங்கிறது எவன் என்ற வினா பெயர் தான் என் என்று வந்திருக்கிறது. இங்க இந்த இடத்துல வரக்கூடிய எண்ணுங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னா இந்த இடத்துல இம்மைங்கிற பொருளை தருகிறது. இம்மைனா இல்லைங்கிற பொருளை தருது. என் என்ற சொல் இவ்விடத்தில் இம்மை என்ற பொருளில் வந்தது. கொல், கொல்லுங்கிறது அசை சொல். அசை சொல்லுங்கிறதுக்கு பொருள் கிடையாது. இந்த கொல்லுங்கிற சொல்லுக்கு பொருள் கிடையாது. பாடலுடைய ஓசையை நிறைவு செய்வதற்காக வந்த சொல்லுன்னா இந்த கொல்லுங்கிற அசை சொல். வாலறிவன்கிறது இறைவன், நற்றாள்ங்கிறது திருவடி, தொழார்ங்கிறது வழிபடாதவர், எனின்கிறது தன் கையால். விளக்கம் என்னதுன்னா, இறைவன் வாலறிவன் இறைவன் நற்றாள் திருவடியை தொழாதவர் வழிபடாதவர்கள் கற்றதனால் கல்வியை கற்பதனால் ஆய பயன் என். என்னங்கிறது இல்லை இருக்கிறனால பயன் இல்லை, கற்றதனால் பயன் இல்லை. இறைவனுடைய திருவடியை வணங்காதவர்கள் கல்வி கற்பதனால் எந்த பயனும் இல்லை. விளக்கம்: இறைவன் திருவடியை தன் கைகளால் வழிபடாதவர் கல்வியை கற்பதனால் பயன் இல்லை. கல்வி வேறு, அறிவு வேறு. கற்ற கல்வி அறிவாக வேண்டும். இறைவனை வணங்கி கல்வியை கற்றால் கல்வி அறிவாகும். அறிவு கடவுளை தொடும். அறிவால் ஒழுக்கம் வரும். ஒழுக்கத்தால் அன்பு வரும். அன்பால் அருள் வரும்.